Hi guys, welcome to Srimi Vlogs Tamil. இன்றைக்கி நம்ம ஈஷா லைஃப்லேருந்து சில ஆதியோகி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது உள்ள நம்மளுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து ஆதியோகி ஃபோட்டோ போட்டிருக்க ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் கொடுப்பாங்க. இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு என்னென்ன ஆதியோகி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு அழகான ட்ரெடிஷன் மெத்தடில் கொடுத்துருக்க இந்த ஜூட் பேக், இந்த பிளாஸ்டிக் பேக்லாம் இல்லாமல் ஒரு ஜூட் பேக்கில் ஆதியோகி கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து 280 ருபீஸ். இப்போ வாங்க இது உள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்ப்போம். பண்ணுங்கள். மாதிரி இந்த பேப்பர் கவருக்குள்ளே ஒரு சில கீ செயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரி கீ செயின்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்து ஆதியோகி கீ செயின், நல்லா ஒரு பெரிய கீ செயின் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கீ செயின் கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம் வாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஆதியோகி கீ செயின் தான். இது வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவும் க்யூட்டாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இது நீங்கள் ஒரு தனியாக வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 60 ருபீஸ் இந்த பேக் வந்து, இந்த கீச்செயின் பேக் மட்டும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு விபூதி கொடுத்துருக்காங்க. ஆதியோகியில் ஈஷாவில் இருக்க விபூதி கொடுத்துருக்காங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இந்த விபூதி இந்த கீச்செயினோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 60 ருபீஸ் வருது. இந்த ரெண்டு கீச்செயின் ப்ளஸ் வந்து ஒரு விபூதி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பேக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இன்னொரு சஸ்பென்ஸ் வேறு இருக்குது. எனக்கு அதுதான் இந்த பார்ட்லேயே எனக்கு ரொம்ப பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அழகாக இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆடியோ கலெக்ஷன்ஸில் அவ்வளோதான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்குமே இது ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ். எனக்கு ரொம்ப நாள் கனவு இது வாங்கணுன்ட்டு. ஒரு ஆதியோகி ஸ்டாச்சு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. டெய்லி இதுக்கு பூஜை பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஸ்டாச்சு. அழகாக வந்து சிவன் ஸ்மைல் ஃபேஸோடு இருக்க மாதிரி ஒரு நிலா கொடுத்துருக்காங்க. மேலே அவரோட நிலாவை பேர் வந்து அவர் பேர் ஆதியோகின்ற பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் கனவு. இதா நல்லா இந்த ப்ரைஸ் வந்து நல்லா ஆஃபரில் போயிட்டு இருக்கிறதுனால நான் இதை வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ அவ்வளோதான் இந்த ஆதியோகி கலெக்ஷன்ஸ் பாக்ஸில் இருக்கிறது. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஆதியோகி கலெக்ஷன்ஸ் பாக்ஸ் வேணும்னா நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் வாங்கிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.